அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. திரு ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கௌதம் அதானி வந்து உங்களோட வீட்டில் சந்திச்சிங்க அப்படிங்கிற பற்றி ஒரு அறிக்கை விட்டுருக்காருங்க இல்லையா, ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற பற்றி கேள்வி கேட்கப்பட்டதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் திரு ராமதாஸ் அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அறிக்கைகள் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தார். ஸோ இது எதுனால இந்த ஒரு இது அப்படிங்கிறது விட்டுறது சொல் பேசியிருந்தார் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கில் சேர்க்கப்பட்டது. ஒரு ஐந்து தம் இந்தியாவோட ஐந்து மாநில ஸ்டேட்டோட நேம் வந்து அங்கே சேர்க்கப்பட்டது. ஸோ இது வந்து எதுக்குன்னா அவர் அறிக்கையில விட்டிருந்தார். என்ன அப்படின்னா, திரு கௌதம் அதானி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி வந்து முதல்வர் அவர்களை அவரோட வீட்டில் சந்திச்சதா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி சே நியூஸ் ஊடகங்கள்லையும் அது போக வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பல இதில் வெளியிடப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக சைடில் இருந்து ஆமாம் அவர் சந்திச்சாரு இல்லை அப்படிங்கிற பற்றி எந்த ஒரு அறிக்கையும் இல்லை. முதல்வர் சைடு இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு ஊழல் சார்ந்த ஒரு க ஊழல் சார்ந்த ஒரு நபராக இருக்கும்போது அதானியோட பேர் வந்து அமெரிக்கா நீதிமன்றத்தில் எதுக்கு வந்தது அப்படின்னா, இவரோட நிறுவனம், அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப நாங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் க சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு இது கூட நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட சோலார் எனர்ஜி கார்பரேஷன் நிறுவனத்துக்கு கூட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நாங்கள் போட்டிருக்கோம். மின்சார இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் இது சூரியன் இது இருக்கு இல்லையா மின்சாரம், அது வந்து நாங்கள் விற்கிறதுக்கு நாங்கள் வந்து போட்டிருக்கோம் இருபத்தஞ்சு வருஷம். இதை பேரை சொல்லி அமெரிக்காவில் இருபத் அதாவது அமெரிக்கா மக்கள்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி நம்மளோட இது இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது இதாக இருக்குது. ஸோ இந்த ஒரு இஷ்யூனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதாகும்போது அங்கே உள்ள நிறுவனமான இங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செபி இருக்குது பங்குச்சந்தையில், அங்கே உள்ள நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் இருக்குது, இது எதனால அப்படின்ட்டு பார்க்கும்போது இங்கே தமிழ்நாடோட நேம் தமிழ்நாடு, ஆந்திரா, பீகார், ஜம்மு காஷ்மீர் நேம், அதாவது பிஜேபி ஆளாத மாநிலங்கள் நேம் எல்லாமே அங்கே இருக்குது. எதுக்கு அப்படிங்கிறது பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த பிஜேபி ஆளாத மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கௌதம் அதானியோட உறவினர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சீஸ் பண்ணும்போது கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கான பவர் பாயிண்ட் மூலமாக கொடுத்து லஞ்சம் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு லஞ்சம் அப்படிங்கிறது, எவ்வளோ கொடுக்கப்பட்டது மின்சாரத்துக்கு, யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி வரை கொடுக்கப்பட்டதாக வந்து நியூஸ் ஊடகங்களில் செய்தித்தாள்களில் வந்து வந்திருக்கு. ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கோடி ப முந்நூறுலேருந்து ஒரு நானூறு கோடி வரை இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்கு இந்த ஒரு இது வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எந்த ரீசனால அந்த நிறுவனம் கூட போடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு கொடுக்குற மின்சாரமே கௌதம் அதானியோட நிறுவனம் தான் கொடுக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மாதம் ஒரு மின்சார கட்டணம் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே போகுமா. ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்றாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒருக்கா கூடிக்கிட்டே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மொத்தமாக கூடும். ஸோ இப்படி பார்க்கும்போது நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் பார்க்கும்போது அந்த கட்டணம் எல்லாம் யார் மேலே வந்து விடியும் அப்படின்னா நம்மளோட மேலே தான் வந்து விடியும், மக்களோட மேலே தான் வந்து விடியுது.
ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பல ஸ்டேட் மேலே படி கேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி தான் அவர் கேட்கும்போது ஒரு தெளிவான விளக்கம் அப்படிங்கிறது அவர் கொடுக்கல. ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அப்போதைய முதல்வர் திரு ஜெயலலிதா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி வந்து சந்திச்சார். அது எங்கே அப்படின்னா தலைமைச் செயலகத்தில் வந்து தான் சந்திச்சார். அதற்கான புகைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்கள், செய்தி நிறுவனங்கள் அந்த டைம் வெளியிடப்பட்டது. பட் இப்போ எதுக்குங்க தெரியாமல் நான் கேட்குறேன், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரோட வீட்டில் போயிட்டு அவர் சந்திக்கணும், இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ஸோ தமிழ அதாவது தமிழ்நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் பிஜேபியோட பிஜேபிக்கு கௌதம் அதானிக்கும் என்ன உறவு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலில் வந்து பார்த்தீங்கன்னா திரு மோடி அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கும் போது அதாவது கௌதம் அதானி இரநூத்தி எழுபத்தி நாலோ சம்திங் டூ ஃபிஃப்டி இடத்துல இருந்த பணக்காரர் பட்டியலில் அடுத்து எப்படிங்க உலக பணக்காரர் பட்டியலில் ரெண்டாவது இடத்துக்கு வர முடியும்? ஒரு டைம் ஒன்றா நம்பர் இடத்துக்கு வந்தார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவருக்கு அவருக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்க எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் என்ன தான் பிஜேபி வச்சுக்கிட்டு இவங்க சொல்லுவாங்க எங்களுக்கு கொள்கை எதிரியே பிஜேபி தான், அவங்க பேரை சொல்லி இங்கே இது பண்ணுவாங்க. பட் அவங்க கூட வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி தெரியுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் திமுகவோட வேலை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களும் ஒரு கரெக்டான கேள்வி அப்படிங்கிறது எழுப்பியிருந்தார். திரு இப்போ இப்போதைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வயதான அரசியல் தலைவர்கள் ஒருவர் ராமதாஸ் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு வயசு இருக்கும். அவருக்கு அவருக்கு வந்து ஒரு பதில் சொல்லாதனாலும் நம்ம ஓட்டு போட்ட மக்களுக்கு நமக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஸோ இதை தான் நான் வந்து சொல்லணும்னு வந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக தமிழ்நாடு அரசு மேலே டிஎம்கே மேலே தப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். திரு முதல்வர் அவர்கள் சந்திச்சாரா இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கணும். அப்படி இல்லாட்டினாலும் ஊடகங்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நீ நீதிமன்றம் மூலமாகவும் கண்டிப்பாக இது விசாரணை அப்படிங்கிறது வெளியே வரும். ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னா பதில் எல்லாத்துக்குமே மக்களுக்கு கிடைக்கும். ஸோ அது போக நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் லஞ்சம் வாங்கியிருப்பாரா? தமிழ்நாடு அரசு வந்து டிஎம்கே அரசு ஸோ வாங்கியிருக்குமா வாங்கியிருக்காதா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பதிவுகளை பதிவு பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தமிழக வெற்றி கழகம் கட்சி vijay thalapathy Vijay நான் ஃபேன்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.